அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அருமை சகோதரர்களே, அன்பு தாய்மார்களே, ஆர்எஸ்டி நிறுவனம் வழங்குகின்ற திருக்குர்ஆன் தஃப்சீர் விரிவுரை நிகழ்ச்சியில் சூரா அல் அம்பியா என்கின்ற இருபத்தி ஒன்றாவது அத்தியாயத்தின் விளக்கங்களை நாம் அறிந்து வருகிறோம். இதுவரை இந்த அத்தியாயத்தில் நாம் எண்பத்தி ஆறு வசனங்களின் விளக்கங்களை பார்த்திருக்கின்றோம். கடைசியாக நாம் பார்த்தது இறைத்தூதர் இஸ்மாயில் நபி மற்றும் துல்கிஃபுல் அலைஹிஸ்ஸலாம் ஆகியோருடைய வாழ்க்கை சுருக்கம். இப்போது நாம் எண்பத்தி ஏழு, எண்பத்தெட்டு ஆகிய இரண்டு வசனங்களுக்குரிய விளக்கங்களை பார்க்கப் போகிறோம். இந்த வசனம் இறை தூதர் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கை சுருக்கத்தை, அவர்கள் கேட்ட பிரார்த்தனையை, துவாவை, அல்லாஹ் அவர்களை துவாவுடைய அவர்களை துவாவின் அங்கீகரித்து அவர்களுக்கு எப்படிப்பட்ட மறுவாழ்வை வழங்கினான் என்பதை பற்றியும் பேசுகிறது. இந்த யூனுஸ் நபி அவர்களுக்கு இந்த வசனத்தில், இந்த எண்பத்தி ஏழு என்ற இந்த வசனத்தில் துன்னூன் என்கின்ற பெயரை சொல்லியிருக்கின்றார். துன்னூன் என்றால் மீன்காரர், அதாவது மீனோடு தொடர்புடையவர் என்று அதன் பொருள். இறை தூதர் யூனுஸ் நபி அவர்கள் கிமு எழுநூத்தி எண்பத்தி ஐந்தாவது ஆண்டு காலகட்டங்களில் இன்றைய ஈராக்கில் அமைந்துள்ள அல் மௌசில் என்கின்ற பகுதியில் பிறந்து வளர்ந்தவர்கள். அவர்கள் அந்த பகுதியிலே வாழுகிற மக்களுக்கு இறை தூதராக அனுப்பப்பட்டார்கள். அந்த மக்களோடு கிடந்து புரண்டு அந்த மக்களுடைய உணர்வுகளுக்கு ஏற்றவாறு அவர்கள் ஏகத்துவ பிரச்சாரத்தை எடுத்துரைத்த போதிலும் அவர்களை அந்த மக்கள் ஏற்றுக்கொள்வதாக இல்லை. கடைசியாக அவர்கள் இந்த மக்கள் தங்களுடைய மறுப்பின் காரணமாக, ஏற்காமையின் காரணமாக இறைவனுடைய கோபத்துக்கு ஆளாகிவிட்டார்கள் என்பதை புரிந்து ஒரு மூன்று நாட்களுக்கு உள்ளாக அவர்களுக்கு இறைவனுடைய தண்டனை வரப்போகிறது என்பதை அந்த மக்களுக்கு அறிவித்தார்கள். அறிவித்துவிட்டு இவ்வளவு தூரம் இந்த மக்களுக்கு நாம் அறிவுரைகளை சொன்ன பின்னரும் அவர்கள் ஏற்க மறுத்து விட்டார்களே என்கிற கோபத்தில் அந்த மக்களை வெறுத்து அந்த ஊரை விட்டு கிளம்பி வெளியிலே போய்விட்டார்கள். வெளியிலே அவர்கள் போனதற்கு பிறகு அவருடைய வீட்டுக்குள் மக்களெல்லாம் சென்று தேடி பார்க்கிறார்கள், யூனுஸ் நபியை காணவில்லை.
பிறகு இறைவனுடைய தண்டனை யூனுஸ் நபி அவர்கள் குறிப்பிட்டதைப் போல, சுட்டிக்காட்டியதைப் போல நமக்கு வரத்தான் போகிறது போல் இருக்கிறது என்று உணர்ந்து கொண்ட அந்த மக்கள் தங்களுடைய இல்லங்களை விட்டு வெளியேறி ஒரு திறந்த வெளியிலே மக்கள் அனைவரும் ஒன்று கூடி இறைவனிடத்திலே அழுது மன்றாடி தங்களுடைய குற்றங்களை, பிழைகளை மன்னிக்க கோரினார்கள். இறைவனும் அந்த மக்களை மன்னித்தான். மன்னித்து அந்த மக்களுக்கு இறைவன் தண்டனையை இறக்கவில்லை. தண்டனையை இறக்குவதாகத்தான் இறைவனுடைய முடிவு இருந்தது. ஆனால் இந்த மக்கள் அழுது மன்றாடி இறைவனிடத்திலே மன்னிப்பு கேட்டதன் காரணமாக எல்லாம் வல்ல இறைவன் அந்த மக்களை மன்னித்தான். ஆனால் யூனுஸ் நபி அவர்களோ இறைவனுடைய அனுமதி இன்றியே அந்த ஊரை விட்டு வெளியிலே புறப்பட்டு விட்டார்கள். எப்போதுதான் கிளம்பி செல்ல வேண்டும் என்றால் நீங்கள் அந்த ஊரை விட்டு வெளியேறுங்கள் என்று அல்லாஹ்விடமிருந்து அனுமதி கிடைத்த பிறகுதான் ஒரு இறை தூதர் தான் எந்த சமுதாயத்துக்கு தூதராக அனுப்பப்பட்டாரோ அந்த சமுதாயத்தின் விட்டு வெளியே வர வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படித்தான். ஹிஜ்ரத்துக்கு இறைவனுடைய அனுமதி கிடைத்த பிறகுதான் கிளம்பினார்கள். இறை தூதர் இப்ராஹிம் நபி அவர்கள் அப்படித்தான், அனுமதி கிடைத்த பிறகுதான் வெளியேறினார்கள். லூத்து நபி அவர்கள் அப்படித்தான், தன் ஊரை விட்டு வெளியேறியது இறைவனுடைய அனுமதி அவர்களுக்கு கிடைத்த பின்னர் தான் வெளியேறினார்கள். இவ்வாறு எல்லா இறை தூதர்களுமே இறைவன் அனுமதிக்கு காத்திருந்து கடைசி நிமிடம் வரைக்கும் அந்த மக்களுக்கு அறிவுரைகள் கூறி அந்த மக்கள் திருந்துவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா என்று பார்த்த பின்னர் தான் வெளியேறி இருக்கின்றார்கள். ஆனால் யூனுஸ் நபி அவர்களோ இறைவனுடைய அனுமதி கிடைப்பதற்கு முன்னரே அந்த ஊரை விட்டு வெளியேறி விட்டார்கள். யூனுஸ் நபியினுடைய வாழ்க்கை சுருக்கம் இந்த சூரா அல் அம்பியா என்ற இந்த அத்தியாயத்தில் சொல்லப்பட்டிருப்பதை போல சூரா யூனுஸ் என்கின்ற பத்தாவது அத்தியாயத்திலும் ஒரு வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது யூனுஸ் நபியை பற்றி. ஒரு வசனம் மட்டுமே கூறப்பட்டிருக்கக்கூடிய ஒரு அத்தியாயத்துக்கு அந்த யூனுஸ் நபியின் பெயரையே சூட்டுகின்ற அளவுக்கு அந்த ஒரு வசனம் முக்கியமான ஒரு கருத்தை எடுத்துரைக்கிறது. அவற்றை நாம் என்னவென்று இப்போதும் பார்க்கலாம். முன்னாடி சூரா யூனுஸுக்கு விளக்கம் அளிக்கும் போதும் நாம் சொல்லியிருக்கின்றோம். அதே போல சூரத்து சாஃபாத் என்கிற அத்தியாயத்திலும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல இந்த சூரா அல் அம்பியா என்கின்ற இந்த அத்தியாயத்திலும் சொல்லப்பட்டிருக்கின்றது. இங்கே நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், எல்லாம் வல்ல இறைவன் யூனுஸ் நபி அவர்களை பற்றி சூரா யூனுஸிலே சொல்லுவது என்னவென்றால், ஃபலௌலா கானத் கரியத்துன் ஆமனத் ஃபனஃபஅஹா ஈமானுஹா இல்லா கௌம யூனுஸ். சமுதாயத்து மக்கள், கிராமத்து மக்கள் அவர்கள் ஈமான் கொள்ளுகின்ற போது அவர்களுடைய ஈமான் அவர்களுக்கு பலனி பலனளித்திருக்க வேண்டும்.
இல்லா கௌம யூனுஸ், யூனுஸ் நபியினுடைய சமுதாயத்தை தவிர. ஆனால் என்ன செய்வது, யூனுஸ் நபியினுடைய சமுதாயத்து மக்களுக்கு மட்டும்தான் அவர்கள் அவர்களுடைய ஈமான் கடைசி நேரத்தில் பலனளித்திருக்கிறது. வேறு எந்த சமுதாயத்துக்கும் இப்படிப்பட்ட வாய்ப்பு இல்லை. இறை தூதர் முற்கூட்டியே வெளியேறியதில் அந்த மக்களுக்கு ஒரு நன்மை நடந்துவிட்டது. இறை தூதர் இறைவனுடைய அனுமதி வரைக்கும் காத்திருப்பார்கள் என்று சொன்னால், இந்தாதான் இருக்கிறாரு, தண்டனை வரும்னு சொன்னாரு, வரவே இல்லை, வரும்னா அவர் ஏன் அங்க உட்கார்ந்துகிட்டு இருக்கணும்? இப்படியெல்லாம் அந்த மக்கள் தப்பிதமாக புரிந்து புரிந்து தண்டனையின் அறிகுறிகள் இறங்க தொடங்கும் அந்த கணத்தில் இறைவன் சொல்வான், நபியே நீங்க தப்பிச்சிருங்க, தண்டனை வரப்போகுது. ஆனால் யூனுஸ் நபி அவர்கள் அவசரப்பட்டதினால் அந்த மக்களுக்கு ஒரு நன்மை நடந்து விட்டது. என்ன நன்மை? யூனுஸ் நபியை காணவில்லை, அப்படியானால் தண்டனை வரப்போகுது போல் இருக்கு என்று அவர்கள் அறிகுறியை பார்ப்பதற்கு முன்னர் நம்பிவிட்டார்கள், இறைவனை ஏற்றுக்கொண்டு விட்டார்கள். எனவே அவர்களுக்கு அவருடைய ஈமான் பலனளித்து விட்டது. இதனால் கஷஃப்னா அன்ஹும் அதாபல் ஹிஸி ஃபில் ஹயாத்தி துன்யா வ மத்தஅனாஹும் இலா ஹீன். இந்த உலக வாழ்க்கையின் இழிவில் இருந்து அவர்களை நாம் காப்பாற்றினோம், விடுவித்தோம். இன்னும் கொஞ்சம் காலம் உலகத்தில் அந்த சமுதாயத்து மக்களை நாம் வாழச் செய்தோம் என்று இறைவன் குறிப்பிடுகிறான். பத்தாவது அத்தியாயத்தில் தொண்ணூத்தி எட்டாவது வசனம். இது ஒன்று. இதுதான் அந்த சூரா யூனுஸ் என்ற அத்தியாயத்தில் இருக்கக்கூடிய ஒரு திருப்பு முனையான வசனம். இதை போல ஃபிரௌனுக்கு அவருடைய ஈமான் பலனளிக்கவில்லை. ஏன் பலனளிக்கவில்லை என்றால், அவன் ஆமந்து பிரபி மூசா வஹாரூன், மூசாவின் இறைவனை ஹாரூனின் இறைவனை நான் ஏற்றுக்கொண்டேன் என்று சொன்னான். சொன்ன பிறகும் அவனுக்கு உன்னுடைய ஈமான் பலன் தரவில்லை. ஆல் ஆன் வகத் அசைத்த கபுல் வகுந்த மினல் முஃப்ஸிதீன், இப்போதுதான் உனக்கு தெரிந்ததா, இதற்கு முன்னால் நீ மறுத்து கொண்டுதானே இருந்தாய் என்று இறைவன் சொல்லி அவனுடைய ஈமானை ஏற்கவில்லை இறைவன். ஏனென்றால் அவன் தண்டனையை அனுபவிக்கும் போது, கடலில் மூழ்கும் போது அவன் இறை நம்பிக்கை கொண்டான். இந்த மக்கள் அப்படி அல்ல, தண்டனை வருவதற்கு முன்னரே நம்பிக்கை கொண்டு விட்டார்கள். இந்த மாதிரி மக்கள் இருக்கக்கூடாதா? இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும். ஃபலௌலா கானத் கரியத்துன் ஆமனத், எந்த கிராமமும் இப்படி ஒரு ஈமான் கொண்டிருக்க கூடாதா? அப்படி ஈமான் கொண்டிருந்தால் ஃபனஃபஅஹா ஈமானுஹா, அதனுடைய ஈமான் அதற்கு பலனளித்திருக்குமே. ஆனால் இல்லா கௌம யூனுஸ், யூனுஸுடைய சமுதாயத்து மக்களை தவிர அவர்களுக்கு மட்டும்தான் அது பலன் கொடுத்தது என்று எல்லாம் வல்ல இறைவன் குறிப்பிடுகிறான். இது ஒரு முக்கியமான செய்தி. இதர சமுதாயத்து மக்களில் இருந்து யூனுஸ் நபியின் சமுதாயத்து மக்கள் கொஞ்சம் வேறுபட்டவர்களாக இருந்தார்கள் என்பதற்கு. யூனுஸ் நபி அவர்களும் இதர நபிமார்களிலிருந்து கொஞ்சம் வேறுபட்டவர்கள். எப்படி என்றால், இதர நபிமார்கள் எல்லாம் இறைவனுடைய கட்டளை வந்த பிறகுதான் அல்லது அனுமதி கிடைத்த பிறகுதான் அவருடைய ஊரை விட்டு வெளியேறுவார்கள். யூனுஸ் நபி அப்படி அல்ல, அவசரப்பட்டு வெளியேறி விட்டார்கள். இதனால் இறைவன் என்ன கூறுகிறான் என்றால், பாருங்கள், அறுபத்தி எட்டாவது அத்தியாயத்தில் நாற்பத்தி எட்டாவது வசனம்.
அதில் இறைவன் கூறுகிறான், ஃபஸ்பிர் லிஹுக்மி ரப்பிக், ஃபஸ்பிர் லிஹுக்மி ரப்பிக், சூரத்துல் கலம். உமது இறைவனின் கட்டளைக்காக நீர் பொறுமையுடன் இருப்பீராக. இறைவன் கட்டளை வரும் வரைக்கும் நீ பொறுமையுடன் இருப்பீராக. அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மக்காவில் உள்ளவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. மிகவும் அருவருப்பான விமர்சனங்களை பெருமானார் மீது வைத்தார்கள். அப்போ அதை பற்றி தான் இறைவன் சூரத்துல் கலமில் பேசிக் கொண்டு வருகின்றான். அப்போது வசனம் நாற்பத்தி எட்டுல சொல்கிறான், உமது இறைவனின் கட்டளைக்காக நீர் காத்திருந்து சகிப்புத்தன்மையுடன் பொறுமையுடன் இருப்பீராக. அந்த துன்பங்களை எல்லாம் நீங்கள் தாங்கிக் கொள்ளுங்கள். வலா தகுன் கசாஹிபில் ஹூத், மீன்காரரை போல் நீங்கள் ஆகிவிடாதீர்கள். இது நாதா வஹுவ மக்தூம், அவர் மனமுடைந்து போனவராக, அதே நேரத்தில் அவர் ஒரு விதமான மன நெருக்கடிக்கு ஆளானவராக இறைவனை அழைத்தார். ஒரு நெருக்கடிக்குள் அவர் தள்ளப்பட்டு விட்டார். அதாவது மீன் வயிற்றுக்குள் தள்ளப்பட்டு விட்டார். அந்த நேரத்தில் அவர் இறைவனை அழைத்தார். எனவே அவர் அவசரப்பட்டதனால், பொறுமை இழந்ததனால் அவர்கள் நெருக்கடிக்கு உள்ளாக்கப்பட்டார்கள். இப்படி ஒரு நெருக்கடி தமக்கு வரும்னு அவங்க நினைக்கல. ஃபலன்ன அல்ல நகதீர அலைஹி, நாம் அவருக்கு நெருக்கடியை தரமாட்டோம் என்று எண்ணிக்கொண்டார். இந்த எண்பத்தி ஏழாவது இருபத்தி ஒன்னு எண்பத்தி ஏழுல இறைவன் சொல்லி காட்டுகிறான். அப்போ யூனுஸ் நபி அவர்கள் அவசரப்பட்டு வந்தார்கள். அதில் அவர்களுக்கு ஒரு நெருக்கடி வந்து விட்டது. இந்த அவசரம் அந்த மக்களை தண்டனையிலிருந்து காப்பாற்றி விட்டது. அந்த மக்கள் ஈமான் கொண்டு விட்டார்கள். இது யூனுஸ் நபியினுடைய வாழ்க்கை இதர நபிமார்களுடைய வாழ்க்கையிலிருந்து சற்று வேறுபட்டது. அவர்கள் இளம் பருவத்தில் நுபுவத் என்கின்ற பெரும் பொறுப்பை சுமந்ததன் காரணமாக, எப்படி ஒரு வண்டியில் அதிகமான பாரங்களை ஏற்றுகின்ற போது அந்த சக்கரம் முறியக்கூடிய நிலைமைக்கு ஆளாகிவிடுமோ, அதே போல நுபுவத் என்கின்ற பெரும் பொறுப்பை சுமக்கக்கூடிய யூனுஸ் நபி அவர்கள், அவருடைய குணம், இயல்பான குணம் என்னவென்றால், நினைச்சா உடனே நடந்துடணும், இப்படிதான் அல்லாஹ் சொல்லிட்டான்ல, கேட்டுற வேண்டிதானே என்று நினைக்கக்கூடியவர்கள். எனவே அதனால் அவர்கள் அவசரப்பட நேர்ந்து விட்டது. அதனால் அவர்கள் அந்த மக்களை கோபித்துக் கொள்ள வேண்டிய நெருக்கடிக்கு ஆளாகி விட்டார்கள். இதுதான் அவர்கள் இதர நபிமார்களிலிருந்து வேறுபட்ட சிந்தனை உடையவர்கள் என்பதற்கு. அதனால் தண்டனை வருவதற்கு முன்னரே, அதனுடைய அடையாளம் வருவதற்கு முன்னரே கோபித்துக் கொண்டு அந்த ஊரை விட்டு வெளியேறி விட்டார்கள். இது அவர்களைப் போல் நீங்கள் ஆகிவிடாதீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதற்கு காரணம். ரசூலுல்லாஹ்வுக்கு அல்லாஹ் சொல்வதற்கு இதுதான் காரணம். இப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், அல்லாஹ் என்ன பார்த்து நீங்க யூனுஸ் நபி மாதிரி இருந்துடாதீங்க, அவசரப்பட்டுறாதீங்க, அந்த மக்கள் மேல பொசுக்கணும் நீங்க கோவப்பட்டுறாதீங்க, பொறுமையோடு இருங்கள், நான் சொல்ற வரைக்கும் பொறுமையா இருங்க அந்த ஊர்லயே, அதுக்கப்புறம் ஹிஜ்ரத் பண்ணிக்கலாம்.
என்று அல்லாஹ் சொன்னதை வைத்து யாரும் லா துஃபல்லிலூனி அலா யூனுஸ் இப்னி மத்தா, மத்தாவின் மைந்தர் யூனுஸ் நபியை விட நான் சிறப்புக்குரியவன் என்று என்னை சொல்லிவிடாதீர்கள் என்று சொன்னார்கள். இப்படியும் சொன்னார்கள், மா எம்பகி லி ஆபுதீன் அன் யகூல இன்னி கைர் மின் யூனுஸ் இப்னி மத்தா, யூனுஸ் இப்னி மத்தா அவர்களை விட நான் சிறந்தவன் என்று என்னை பற்றி, அதாவது ரசூலுல்லாஹை பற்றி யாரும் சொல்வதற்கு தகுதி இல்லை. யாரும் அந்த வார்த்தை வார்த்தையை சொல்லக்கூடாது. யூனுஸ் நபியோடு என்னை உயர்த்தாதீங்க, அவர்களை மாதிரி நீங்க வந்து பொறுமை இழந்து விடாதீர்கள் என்று சொன்னதை வைத்து நான் உயர்ந்தவன் என்று என்னை புரிந்து கொள்ளாதீர்கள், என்னை அப்படி சொல்லாதீங்க என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். காரணம் என்னவென்றால், அதற்கு ரெண்டு காரணம். ஒன்று, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பணிவு. மற்றொன்று, இப்படியே கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி அதனால் இந்த இறை தூதர் சிறந்தவர், இவரை விட அவர் சிறந்தவர் என்று நீங்கள் பேச ஆரம்பித்தால் அது ஈமானுக்கு நல்லதல்ல. லா நுஃபர்ரிகு பைன அஹதி மின் ருசுலிஹி, இறை தூதர்கள் யாருக்கிடையிலும் நாம் பிரித்து பேச மாட்டோம், பிரித்து பிரித்து நம்பிக்கை கொள்ள மாட்டோம். இவரை விட அவர் சிறந்தவர் அப்படியெல்லாம் சொல்ல மாட்டோம். இறை தூதர்கள் அனைவரும் இறைவனின் தூதர்கள் என்ற அடிப்படையில் சமமானவர்களே என்றுதான் நாம் நம்பிக்கை கொள்வோம் என்று உணர்த்துவதற்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யூனுஸ் நபியை விட என்னை நீங்கள் உயர்த்த வேண்டாம் என்று கூறியிருக்கிறார்கள் என்று இரண்டு வகையாக அதை நாம் புரிந்து கொள்ள முடியும். இப்போது நாம் இந்த வசனத்தை, இதுதான் யூனுஸ் நபியினுடைய வாழ்க்கை சுருக்கம். இப்போ அவர்கள் அங்கிருந்து தப்பித்து பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய யாஃபா துறை, ஈராக்கிலிருந்து அப்படியே தப்பிச்சு ஊரை விட்டு காலி பண்ணிட்டு வந்து அவருடைய திட்டம் என்ன, நோக்கம் என்ன என்றால் யாஃபா துறைமுகத்தின் வழியாக துனிசியாவுக்கு போக வேண்டும் என்பது. யாஃபா துறைமுகம் என்பது இன்றைக்கு பாலஸ்தீனத்தில் இருக்கிறது. பாலஸ்தீனம் தான் யாஃபா யாஃபா துறைமுகம் ரொம்ப முக்கியமான ஒரு துறைமுகம். அதிலே இங்க இருக்கக்கூடிய பெரும் பண முதலைகள் ஏகப்பட்ட முதலீடுகளை போட்டு பெரிய பெரிய லாபங்களை ஈட்டிக் கொண்டிருக்கிறார்கள் இந்தியாவில் இருக்கக்கூடியவர்கள். அந்த புராதீனமான பண்டைய கால துறைமுகங்களில் ஒன்றுதான் யாஃபா. அந்த துறைமுகத்தின் வழியாக துனிசியாவுக்கு போயிடணுங்கிறது உடைய கணக்கு. துறைமுகத்துக்கு போயிட்டாங்க. டிக்கெட் வாங்கி கப்பல்ல ஏறியாச்சு. கப்பல்ல ஏறினா எல்லாருக்கும் யூனுஸ் நபியை பார்த்த உடனே ஏதோ ஒரு பெரிய மா மனிதர் தோற்றம், அவருடைய தோற்றத்தால் மக்கள் கவரப்பட்டார்கள், பெரிய மரியாதை அவர்களுக்கு. ஆனால் கப்பல் கிளம்பி கொஞ்ச நேரத்தில் குலுங்க ஆரம்பித்து விட்டது.
கேப்டன், கப்பல் ஓட்டுகின்றவர் சொன்னார், யாராவது ஒருவரை நாம் தூக்கி கடலிலே போட்டால் மாத்திரம்தான் இந்த கப்பல் எல்லைக்கு போய் சேரும், இல்லை என்றால் எல்லாரும் சேர்ந்துதான் மூழ்க வேண்டும் என்று. சீட்டு குலுக்கி போட்டார்கள். யூனுஸ் நபியுடைய பெயர் தான் வந்தது. அவங்க தான் உள்ள விழணும்னு தயாரானாங்க. அவங்க சரி நான் போறேன். மக்கள் சொன்னார்கள், வேண்டாம் இன்னொரு தடவை போட்டு பார்ப்போம். மூணு தடவை போட்டு பார்த்ததுல மூணு தடவையும் யூனுஸ் நபி பேர் தான் வந்துச்சான். அதை இறைவன் திருக்குர்ஆனில் சொல்கிறான், ஃபசாஹம ஃபகானல் மினல் முத்ஹதீன். சீட்டு குலுக்கி போட்டனர், அவர்கள் தோற்று போனவர்களில் ஒருவர் ஆகிவிட்டார், அவர் தான் உள்ள போக தயாரானாங்க. சில அறிவிப்புகள் எப்படி இருக்கின்றன என்றால், அதிலே உள்ளவர்கள் சொன்னார்களாம், இறைவனுக்கு மாறு செய்த ஒரு அடியார், இறைவனுடைய எண்ணத்துக்கு ஈடு கொடுக்காத ஒரு அடியார் இங்கே உள்ளே புகுந்திருக்கிறார், அவரை மட்டும் தூக்கி வெளியில போட்டா எல்லாரும் பத்திரமா போகலாம்னு சொல்லும்போது யூனுஸ் நபி அவர்கள் தானே முன்வந்து, தோற்று போறவர்களை ஒருவர் ஆகிவிட்டார் என்பது தானே முன்வந்து குதிக்க தயாராகிவிட்டார்கள். உடனே தங்களுடைய சட்டையெல்லாம் கழற்றிவிட்டு கடலிலே குதிக்க போனார்கள். ஒரு திமிங்கலம், ஒரு பயங்கரமான மீன் ஒன்று வாயை பிளந்து கொண்டு ரெடி தயாராக இருந்தது. அவர்களை இது விழுங்கிவிட்டது. எல்லாம் வல்ல அல்லாஹ் மீனுக்கு கட்டளையிட்டான், உங்களுக்கு உணவாக அவரை நான் தரவில்லை, அவருடைய சதையையோ அவருடைய எலும்புகளையோ நீ கொஞ்சம் கூட சேதப்படுத்தக்கூடாது, உன் வயிறு அவருக்கு ஒரு சிறைச்சாலை, அவரை சிறையில் அடைத்ததை போல அவர் அங்கே இருப்பார், அவரை நீ ஒன்றும் செய்யக்கூடாது என்று அந்த மீனுக்கு இறைவன் கட்டளையிட்டான். அந்த மீன் வயிற்றில் அவர்கள் நாற்பது நாட்கள் வரை இருந்ததாக சில அறிவிப்புகள் கூறுகின்றன. மூன்று நாட்களா, பத்து நாட்களா, நாற்பது நாட்களா, எத்தனை நாட்கள் அவர்கள் மீன் வயிற்றுக்குள் இருந்தார்கள் என்பதை அல்லாஹ்வே அறிவான். மீன் வயிற்றுக்குள் இருந்து கொண்டு அவர்கள் கேட்ட பிரார்த்தனை தான் லா இலாஹ இல்லா அந்த சுபஹானக இன்னி குந்து மினத் ஸாலிமீன். இறைவா, உன்னை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை, எதுவும் இல்லை, நீ தூயவன், நான் தான் அநியாயக்காரன். இன்னி குந்து மினத் ஸாலிமீன், நான் அநியாயக்காரர்களில் ஒருவனாக ஆகிவிட்டேன் என்று யூனுஸ் நபி அவர்கள் பிரார்த்தனை செய்தார்கள். இந்த பிரார்த்தனை ஏற்றுக்கொண்டு எல்லாம் வல்ல இறைவன் அவர்களை அங்கிருந்து வெளியிலே கொண்டு வந்தான். இதை பற்றி தான் இந்த இருபத்தி ஒன்றாவது அத்தியாயத்தினுடைய எண்பத்தி ஏழு எண்பத்தி எட்டு ஆகிய வசனங்கள் கூறுகின்றன. இன்னும் சில விளக்கங்கள் இருக்கின்றன. அந்த வசனங்களுக்குரிய பொருளை பார்த்துவிட்டு பிறகு அந்த விளக்கங்களுக்குள் போகலாம். வதன்னும், மீன்காரரை எண்ணி பாருங்கள். மீன்காரர் என்றால் மீன் வயிற்றுக்குள் இருந்தவர். இது தஹப முகாதிபன், அவர் கோபித்துக் கொண்டவராக வெளியேறி கிளம்பி சென்று விட்டார்.
ஃபதன்ன அல்லன் நக்திர அலைஹி, நாம் அவருக்கு சங்கடத்தை கொடுக்க மாட்டோம் என்றே அவர் எண்ணிக்கொண்டார். இறைவனுக்காகத்தானே கோபிச்சுக்கிட்டு போறோம், இறைவன் நமக்கு எதுக்கு நெருக்கடியை தரப்போறான் என்று அவர் எண்ணிக்கொண்டார். ஃபதன்ன அல்லன் நக்திர அலைஹி, நாம் அவருக்கு நெருக்கடியை தரமாட்டோம் என்றே அவர் எண்ணிக்கொண்டார். ஆனால் நெருக்கடியை தந்தோம் என்று இறைவன் இங்கே குறிப்பிடவில்லை. ஆனால் ஃபனாதா ஃபி துலுமாத், இருள்களுக்கு இடையிலே இருந்து கொண்டு இறைவனை அவர் அழைத்தார். இருள்கள் என்பவை மீன் வயிறு ஒரு இருள், கடல் ஒரு இருள், நீர் ஒரு இருள், கடலின் அடியாழம் ஒரு இருள். இப்படி மூன்று வகையான இருள்களுக்குள் இருந்து கொண்டு அவர் இறைவனை அழைத்தார். எப்படி அழைத்தார்? லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னீ குன்து மினல் ஸாலிமீன் என்று அழைத்தார். மூன்று இருள்களுக்குள் இருள், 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 இப்படி மூன்று அடுக்கு இருள்களுக்கு உள்ளே இருந்து கொண்டு இறைவனை அவர் அழைத்த போதும் இறைவன் அவருடைய அழைப்பை செவிமடுத்தான், கேட்டான், அவருடைய குறைகளை நீக்கினான், மனக்கவலைகளை போக்கினான். இதிலே ஒரு செய்தி என்னவென்றால், நீங்கள் எவ்வளவு மக்களால் புறக்கணிக்கப்பட்டவராகவும் யாருமே உங்களை வந்து அடைய முடியாத இடத்துக்குள் நீங்கள் அடைக்கப்பட்டாலும், எவ்வளவு பெரிய சிறைச்சாலைக்குள், காராக்கிரகத்துக்குள், இருள் சிறைக்குள், இரவின் இருளுக்குள் நீங்கள் தள்ளப்பட்டாலும், அதாவது மனிதர்கள் எவரும் இப்படி நீங்கள் ஒரு ஜீவன் உலகத்திலே இருக்கிறீர்கள் என்று அறிந்து கொள்ள முடியாத ஒரு இடத்தில் நீங்கள் இருந்தாலும் இறைவனை அழைத்தால் அவன் உங்களுடைய அழைப்புக்கு செவிமடுப்பான் என்பது ஒரு முக்கியமான செய்தி இந்த வசனம் கற்றுத்தருகின்ற பாடம். அடுத்து என்னவென்றால், எல்லா மனிதர்களுமே பொதுவாக தங்களுக்கு சங்கடங்கள் நேருகின்ற போது இறைவா ஏன் தான் என்னை இப்படி சோதிக்கின்றாயோ என்று கேட்பார்கள். யூனுஸ் நபி அவர்கள் அப்படி கேட்கவில்லை. மாறாக இறைவனை குற்றஞ்சாட்டவில்லை. மாறாக என்ன சொன்னார்கள் என்றால், நீ தூயவன் தான், நீ தான் சுத்தமானவன். ஒரு அடியானை, அதுவும் என்னை போன்ற ஒரு அடியானை தண்டித்து சுகம் காணுகிற அளவுக்கு நீ மோசமானவன் அல்ல, நீ தூயவன். நான் இப்போது ஒரு தண்டனையை அனுபவிக்கிறேன். மனித சஞ்சாரமற்ற மீன் வயிற்றுக்குள், கடலின் ஆழத்துக்குள், நீருக்குள் நான் இருக்கின்றேன் என்று சொன்னால் அதற்கு நான் செய்த தப்பு தான் காரணம். இன்னி குந்து மினப்பாலிமின், நான் தான் அநியாயக்காரர்களில் ஒருவனாக ஆகிவிட்டேன் என்று சொன்னார்கள். அப்ப துவாவினுடைய இன்னொரு ஒழுக்கம் என்னவென்றால், ஒரு நெருக்கடி உங்களை வாழ்க்கையிலே கவ்வி பிடிக்கின்றது, நீங்கள் பெரிய மன சஞ்சலத்துக்கு ஆளாகின்றீர்கள், மக்கள் யாரும் உங்களை கண்டுகொள்ள முடியாத ஒரு இடத்திலே போய் நீங்கள் இருக்கின்றீர்கள் என்று சொன்னால், அப்போது நீங்கள் புரிந்து எப்படி இறைவனிடத்திலே துவா செய்ய வேண்டும் என்றால், நான் தான் அநியாயக்காரன், நான் பண்ணின ஏதோ ஒரு அநியாயத்தினால நான் இங்கே வந்து சிக்கிக் கொண்டேன், என்னை நீ இப்படி தண்டிப்பதற்கு காரணம் என்னிடத்தில் இருக்கிறது, உன்னிடத்தில் அல்ல.
நீ என்னை பழி வாங்கணும்லாம் நினைக்கல, நான் செஞ்ச தப்புக்கு நான் இப்போது அனுபவித்துக் கொண்டிருக்கின்றேன், நீ தூயவன் தான், நீ எந்த அடியானையும் துன்புறுத்தி பார்க்க வேண்டும் என்று நினைப்பவன் அல்ல என்று இறைவனை தூய்மையானவன் என்று ஒப்புக்கொள்வதும், நான் தான் தப்பு செய்துவிட்டேன் என்று ஒரு அடியான் ஒப்புக்கொள்வதும் துவாவினுடைய மிக முக்கியமான ஒழுக்கங்களில் ஒன்று. இந்த சிந்தனை மாற்றம் என்பது முதலாவது வர வேண்டும். மனிதன் என்ன சொல்வான், நான் என்னதான் இறைவன் ஏன் தான் என்னை இப்படி சோதிக்கிறானோ தெரியல, இறைவன் என்னை ரொம்ப கஷ்டப்படுத்துறான் என்று ஒரு அடியான் புலம்பிக் கொண்டிருப்பான். ஆனால் துவாவினுடைய ஒழுக்கம் அது அல்ல என்பதை இந்த வசனங்கள் நமக்கு உணர்த்தி காட்டுகின்றன. அதற்கடுத்து இறைத்துதர் யூனுஸ் நபி அவர்கள் அங்கிருந்து தப்பித்து வந்ததை பற்றி வேறு சில வசனங்கள் எப்படி குறிப்பிடுகின்றன என்றால், இது அபக இலல் ஃபுல்கில் மஷ்ஹூன், சரக்குகள் நிறைந்த, மஷ்ஹூன் என்றால் நிரம்பிய கப்பல் அர்த்தம். நிரம்பிய கப்பலுக்குள் அவர் ஓடினார். அபக என்று சொன்னால் அனுமதி இல்லாமல் தப்பி ஓடுவதுன்னு அர்த்தம். அனுமதி கிடைக்காமல் ஒரு அடியான் எஜமானை விட்டு ஓடினால் அதற்கு பேர் தான் அபக என்று சொல்வார்கள். யூனுஸ் நபி அவர்கள் தப்பி ஓடினார்கள் அபக என்று இன்னொரு வசனத்தில் எல்லாம் வல்ல இறைவன் சொல்லி காட்டுகிறான். மொத்தத்தில் யூனுஸ் நபி அவர்கள் இறைவனுடைய அனுமதி கிடைப்பதற்கு முன்னரே அவர்கள் அங்கிருந்து புறப்பட்டு கிளம்பி சென்றார்கள். இதுதான் அவர்கள் செய்த தவறு. இதுபோல் நீங்கள் இருக்கக்கூடாது என்றுதான் எல்லாம் வல்ல இறைவன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அறுபத்தெட்டு நாற்பத்தி எட்டில் இறைவன் சொல்லி காட்டுகிறான். அதே போல மீன் அவர்களை விழுங்கியது, அவர்கள் தன்னையே பழித்துக் கொண்டவர்களாக மீன் வயிற்றுக்குள் அவர்கள் சென்ற போது அவர்கள் தன்னையே பழித்துக் கொண்டார்கள். நான் அநியாயக்காரனாக ஆகிவிட்டேன் என்று அவர்கள் தன்னையே பழித்துக் கொள்ளக்கூடிய அளவுக்கு தன்னுடைய கடந்த காலத்தை அவர்கள் நினைத்து பார்த்தார்கள். அதே போல யூனுஸ் நபி அவர்கள் எதற்காக அங்கிருந்து போனார்கள் என்பதை பற்றி பேரறிஞர் குர்துபி அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அதாவது அந்த மக்களிடத்துல ஒரு பழக்கம் இருந்துச்சான், யாராவது ஒருவன் பொய் சொல்லிவிட்டால் அவனை அவன் சொல்லக்கூடிய பொய்களுக்கு ஏற்ப பயங்கரமாக தண்டிப்பார்கள், சிலரை கொலை கூட செய்து விடுவார்கள். இறைவன் என்னை நபி என்று நீங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் இறைவன் உங்களை அழித்து விடுவான், இறைவன் உங்களை தண்டித்து விடுவான் என்று யூனுஸ் நபி அவர்கள் சொல்ல சொல்ல அந்த மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. இறைவன் அழித்து விடுவான், தண்டித்து விடுவான் என்று சொன்னார்கள். ஆனால் தண்டனை வரவில்லை. எனவே நாம பொய் சொல்லிவிட்டோம் என்று அந்த மக்கள் நினைத்து நம்மை கொலை கூட செய்து விடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று அங்கிருந்து புறப்பட்டு போனார்கள் என்பதை அவர்கள் எண்ணிக்கொண்டு அங்கிருந்து போனார்கள் என்று ஒரு விளக்கம் சொல்லப்படுகின்றது. மொத்தத்தில் எல்லாம் வல்ல இறைவன் இறை தூதர் யூனுஸ் நபி அவர்களை மீனை வைத்து விழுங்க வைத்து அவர்கள் கோபித்துக் கொண்டதனுடைய அந்த தவறை அவர்களிடமிருந்து அகற்றி தூய்மைப்படுத்தி அவர்களை மீண்டும் அந்த சமுதாயத்து மக்களுக்கு இறை தூதராக அனுப்பி வைத்தான். பிறகு அந்த மக்கள் அவர்களை நம்பி ஏற்றுக்கொண்டார்கள் என்று திருக்குர்ஆனுடைய வேறு வசனங்கள் சொல்கின்றன. இன்னும் மேலதிக விளக்கங்களை இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வாரங்களில் நாம் பார்க்கலாம். எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.